அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை சந்திப்பை விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வந்த படம். இதுவும் ஒரு அந்த காலத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு படம், ஒருதலைராகம், ஒன் சைடு லவ் மாதிரி. இதனுடைய இயக்கம், இசை, தனி திரைக்கதை, வசனம் எல்லாமே டிராஜேந்தர். இதில் ஹீரோ வந்து சங்கர். இந்த சொல்லுவாங்கள்ல, ரொம்ப ஒரு சில படங்களில் தான் நடிப்பாங்கன்னா ரொம்ப எப்போ மறக்க முடியாத மாதிரி சங்கர் நல்லா நடிச்சிருப்பார். இதில் தயாரிச்சவர் வந்து இப்ராஹிம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தலை காதல், ஒரு பக்கமாக ஒருத்தன் ஒரு ஆணுடைய காதலை ஒரு மென்மையான உணர்வுகளை சொன்ன படம் அது. அந்த கால ஃபேஷன் படி இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, சங்கர் ஹீரோ, ரூபா ஹீரோயின், ரவீந்தர்லாம் நடிச்சிருப்பார். இதில் உஷா இருப்பாங்க. இந்த இது மாதிரி ஸ்டெப் கட்டிங், அப்புறம் வந்து பெரிய காலர் வச்ச சட்டை, அப்புறம் வந்து நல்ல பெல்ஸ், பெல் பாட்டம் அதெல்லாம் போட்டிருப்பாங்க. ஒரு மாயவரம் ஏபிசி காலேஜில் எடுக்கப்பட்டது இந்த படம். அந்த காலேஜில் படிக்கக்கூடிய ராஜா அவர் தான் வந்து சங்கர், சுபத்ரா வந்து ரூபா. அப்போ வந்து அங்கே படிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மெல்லியா ஒரு காதல் உருவாகும். ஆனால் சொல்லிக்க மாட்டாங்க. இந்த காதலை வந்து அவர் வந்து வெளிப்படுத்தும் போது இவங்க அதை ஆமா இல்லைன்னு அக்செப்ட் பண்ணவும் மாட்டாங்க. அப்புறம் அவர் அந்த காதல்னாலே இருந்து தனிமையிலே இருந்து ரொம்ப பெரிய பணக்காரர், ஆனால் அவருக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும். இவங்கெல்லாம் தினம் ஒரு ட்ரெயினில் தான் அந்த காலேஜுக்கு போவாங்க. அந்த ட்ரெயினில் போகும்போது தான் பழக்கம் ஏற்படும். அந்த பழக்கத்தினால இவர் நிறைய பாடல்கள்லாம் வரும். அவருடைய ப மனசை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி எல்லா பாடலுமே இவர் இப்போ இப்போ பக்கம் இப்போ ஆண் பாடுற பாடல் தான், எதுவுமே இவங்களுடைய பக்கத்தை சொல்கிற மாதிரி இருக்காது. இவங்க ஏன் இந்த லவ்வை அக்செப்ட் பண்ணலைன்னா, இவங்க அப்பா வந்து இவங்க அம்மா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு காதல் இருக்குன்னு சொல்லிட்டு அதை கண்டுபிடிச்சதுனால த தன் ஒய்ஃபையும் ரெண்டு குழந்தைய பொண்ணுங்களையும் பிரிஞ்சுட்டு பிரிஞ்சு போயிடுவார். அதனால் இவங்க அம்மா வந்து காதலிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால இவங்க வந்து இந்த சேலையெல்லாம் இழுத்து போர்த்திக்கிட்டு அப்படி தான் வருவாங்க காலேஜுக்கு. யாரோடையும் பேச மாட்டாங்க. இவங்களுக்கு ஃப்ரெண்டு வந்து உஷா, அவருக்கு ஃப்ரெண்டு வந்து ரா ராஜேந்தர், இது தியாகு எல்லாம் இருப்பாங்க. கடைசியாக இப்படி வரும்பொழுது காலேஜில் வந்து எனக்கு நிகழ்ச்சிகள்லாம் பாட்டு போடும் போதெல்லாம் நல்லா பாடுவார். அவர் வந்து மன்மத ரட்சிக்கணும், இந்த மந்திர காளைகளின்னு ஃபஸ்ட் பாட்டெல்லாம் வரும். அப்புறம் இது மாதிரி நிறைய ஒரு பாடல்கள்லாம் ரொம்ப பிரபலம். இது இது குழந்தை பாடும் தாலாட்டுன்னு தன் மனசை திறந்து காட்டுவார். இது இரவு நேர பூபாலம்னு ஒரு ஆப்போசிட் விஷயங்களையா சொல்லுவார். அப்போவும் இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இந்த கடவுள் வாழும் மேடையிலேயே கற்பூர தீபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு ரொம்ப உருக வைக்கும். அந்த கா பாட்டெலாம் கேட்டாலே நிறைய பேர் அழுதுருவாங்க. அது மாதிரி அதுக்கப்புறம் ஒரு கதையை சொ இவ்வளோ சொன்ன பிறகும் அவங்க அக்செப்ட் பண்ணாதால வாசம் இல்லா மலர் இது, நான் ஒரு ராசி இல்லா ராஜா அதெல்லாம் பாடுவார். கடைசியாக இவர் வந்து என் கதை முடியும் நேரம் ஒரு பாட்டு வரும் பாருங்க, அவ்வளோதான். என் கூட க ஸ்கூலில் படித்த பசங்க ஒரு கொஞ்சம் பேர் வந்து அந்த ப படத்தை போய் பார்த்துட்டு வந்தாங்க. வந்து புளிய புளிய அழுதாங்க. ஏன்னா அவன் ஏண்டி கடைசி வரைக்கும் லவ் பண்ணுறேன்னே சொல்ல மாட்டேன்ட்டா, அவ இவ்வளோ இப்படி ஒருத்தி இப்படி இருப்பாளா, அவன் கடைசியில் மஞ்சக்காமால வந்து ஜாண்டிஸ் வந்து ஜாண்டிஸ் தான் ஒரு கொடுமையான நோயின்னு நினைக்க வச்ச மாதிரி படம் அது. ஜாண்டிஸ் வந்து அவர் செத்துட்டார், செத்துடுவார். அதில் ஆக்சுவலாக தன்னுடைய கேர் பண்ணிக்காமல் அவர் ஒழுங்காக சாப்பிடாம ஹெல்த்தை கவனிக்காமல் இருந்தால் செத்து போவார். மனசு வருத்தப்பட்டு நம்ம யாருக்காக இருக்கோன்றது நினச்சி தான்.
இந்த படத்தில் என்னன்னாக்கா டி ராஜேந்தர் சாரி ரவீந்தர் இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, எப்போ பார்த்தாலும் இவங்களை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இவங்க அம்மாவோட லைஃப்பை பற்றி கேலி பண்ணுவாங்க. அப்புறம் இவங்களோட லவ் பண்ணுறாங்கன்றதையும் கிசு கிசுப்பாங்க. இவங்க லவ் பண்ணுறாங்கன்றது தெரியும், இவங்க ஒத்துக்க மாட்டாங்க, அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்க ரோட்டில் ஒரு டீ கடைக்கு நடந்து போகும்பொழுது இவங்க நடந்து போவாங்க ஒரு சிகப்பு சாரி கட்டிட்டு, பின்னாடியே ஒரு ஒயிட் பேண்ட்டு போட்டு போவார். அப்போ அவங்களாம் கேரம் விளாண்டுட்டு இருப்பாங்க. சொல்லுவாங்க, பாரு இந்த ரெட்டு காயின் போ ரெட்டு போகுதா இப்போ ஒயிட்டு ஃபாலோ பண்ணுது பாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. வசனம் இதுலலாம் அப்படிலாம் இருக்கும். அது மாதிரி நிறைய இந்த படங்களில் வசனம் எல்லாமே வந்து டி ராஜேந்தர். ஒரு பாட்டில் உஷாவையும் காமிச்சிருப்பார், உஷான்னு சொல்லி முடிகிற மாதிரி உஷாவை காமிச்சிருப்பார், நல்லாயிருக்கும். ஏங்க வைக்கும் என் உஷான்னு சொல்லிட்டு அதில் தான் அவங்களுக்கு காதல் ஏற்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவருக்கு ராஜாவுக்கு லிவர் பாதிக்கப்பட்டு மஞ்சக்காமாலை வரதால இவர் என்ன பண்ணுவார், காலேஜுக்கு ஒரு நாள் வரணும்னு சொல்லிட்டு ட்ரெயினில் வந்துட்டு இருப்பார். அப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, கடைசியாக மு முடிவு பண்ணி இவர்கிட்ட லவ்வாக சொல்லிடலான்னு வருவாங்க. சந்திரசேகர் நடிச்சிருப்பார் அவரோட ஃப்ரெண்டாக. அப்போ அவர் வந்து இவருக்கு தண்ணி எடுத்துகிட்டு தண்ணி நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கணும்னு தண்ணி எடுத்துகிட்டு போவார். அதுக்குள்ளே இவங்க வந்து இவங்க லவ்வாக சொல்ல வருவாங்க. இவங்க நான் காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ளே அவர் தலை இப்படி சாஞ்சே இருக்கும். கடைசியாக பார்த்தா அவர் இறந்துட்டார்ன்றதை அவங்களால பிலீவ் பண்ணவே முடியாது. மடியில் படுத்து அவங்க அழுவாங்க அப்படியே. அதை பார்த்தோன்னே நமக்கே இதை நெகட்டிவான ஒரு நியோநாயர் படம் தான், ஒரு அவலச்சுவை நிரம்பிய படம் தான் இது. ஏன்னா அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு ஆளை, ஒரு ஆணை படைத்த படம் இது. அந்த காலத்துலேயே மென்மையான காதலை சொன்னது. அது மாதிரி ஒரு செயின்லாம் போட்டுட்டு பாதி ட்ரெஸ் பாதி இது ஒரு ட்ரெஸ்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு அந்த ரவுடிஸ் மாதிரி தான் தெரிவாங்க பசங்கள்லாம். ஆனாலுமே அந்த தோற்றத்துலையுமே இவருடைய மென்மையான ஒரு இதை சொன்னது. டான்ஸ் எல்லாம் ரவீந்தர் நல்லா ஆடுவார், இவர் நல்லா ஆடுவார், நல்லா பாடுவார். இந்த மைக்கை வச்சுக்கிட்டு மைக் மோனுக்கு முன்னாடி இவர் தான் மைக்கு வச்சுட்டு பாடிக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஒரு மென்மையான காதலையும் மென்மையான உணர்வுகளையும் அன்புங்கிறது இன்னை வரைக்கும் கூட எப்படி ஒரு நல்ல எக்ஸ்பிரஸ் கூட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கடினமான ஒரு உணர்வாக இருக்குங்கிறத உணர வைத்த படம் இது. ஏன்னா அந்த அவ்வளோ ஈஸி இல்லை காதலை சொல்கிறதோ ஏற்றுக்கொள்கிறதோன்றது வந்து இந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் தெரியும், தோணும் எனக்கும். அது ஒரு தனியான ஒரு மனநிலை, குடும்பத்தை விட்டு ப அதெல்லாம் ஏற்றுக்கிறதுக்குலாம் ஒரு தனியான ஒரு மனநிலை வேணும். கடைசியாக அவங்க முடிவெடுத்துட்டு வருவாங்க, ஆனாலும் அவர் இருக்க மாட்டார். இதில் ரொம்ப இது டிஎம்எஸோட பாட்டு, இந்த மாதிரி டி ராஜேந்தரோட வரிகள், ஒவ்வொரு பாட்டுலையும் வரிகள் ரொம்ப சவுண்டாக நல்லாயிருக்கும் டிஎம்எஸோட பாட்டெலாம். இதில் கூடையில் கருவாடு பாட்டில் டிரான்ஸ்ஜெண்டர்லாம் ஆட வச்சிருப்பார் டி ராஜேந்தர். வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணியிருப்பார். நிறைய தரங்கம்பாடி கடற்கரையில் ஷூட் பண்ணது, கடற்கரை ட்ரெயின் எல்லாம் ஏபிசி காலேஜில் ரொம்ப அழகாக எடுத்திருப்பாங்க. எல்லா இடங்கள்லையும் ஒரு மென்மையான ஒரு சோகமும் ஒரு இருளும் ஒரு தவிப்பும் இழையோடக்கூடிய ஒரு படம். நிச்சயம் டைம் கிடச்சா பாருங்கள். நன்றி.